biggbossseason8 நிகழ்ச்சியின் 99வது நாளில் தீபக் எலிமினேட் ஆகியிருக்கிறார். நேற்று அருண் பிரசாத் வெளியேறிய நிலையில் தீபக் இன்று வெளியே வந்து விடுவார். தீபக் இந்த நிகழ்ச்சியிலிருந்து எலிமினேட் ஆகியிருப்பது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம்தான். இறுதி நாளில் வெற்றி மேடையில் தீபக் மற்றும் முத்துக்குமரனுக்கு இடையே தான் போட்டி இருக்கும் என பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. ஏன் தீபக் தான் டைட்டில் வின்னர் என்று கூட பல பேர் அடித்து சொன்னார்கள். இதற்கு காரணம் வெளியில் எந்த ஒரு PR வேலையும் இல்லாமல் இவ்வளவு நாள் உள்ளே தாக்கு பிடித்திருக்கிறார். தீபக் இவ்வளவு நாள் இந்த போட்டியில கலந்து கொண்ட விதம், பிரச்சனைகளை சமாளித்த விதம் என எல்லாமே மக்களிடையே பாராட்டி பெற்றது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருந்த இறுதி போட்டியாளர்களில் சீனியர் ஆர்டிஸ்ட் இவர். தற்போது இவருடைய சம்பள விவரம் வெளியாகி இருக்கிறது. ஒரு நாளைக்கு 30,000 சம்பளமாக பேச தீபக் பிக் பாஸ் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். 99வது நாள் எலிமினேட் ஆன நிலையில் இவருக்கு 29,70,000 ரூபாய் சம்பளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ யாரெல்லாம் தீபக் அந்த பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேறுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க, யாரு வெளியேறிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.